அனைத்து கணேசின்குரல் சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல விடயங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். நிவாரணப் பொதிகளுடன் அமெரிக்கா விமானம் யாழ்ப்பாணத்துக்கும் வந்திருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணத்தில் வைத்து யாழ் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனிடம் ஒரு தொகை கோதுமை மாக்கள் மற்றும் நூடுல்ஸ் பொதிகள் கையளிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பாடசாலைகள் ஆரம்பமாகும் திகதிகள் மற்றும் உயர்தர பரீட்சைகள் நடைபெறுகின்ற திகதியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், மாணவர்களை அடுத்த வகுப்புக்கு ஏற்றுகின்ற சம்பந்தமான பல்வேறு விடயங்கள் சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலங்கைக்கு ஐக்கிய நாடுகள் சபை உதவும் என்று சொல்லியும், நியூயார்க் மற்றும் ஜெனீவாவுக்கூடாக இந்த உதவிகள் வழங்கப்படும் என்று சொல்லி மார்க் ஆண்ட்ரூ என்கின்ற இலங்கையினுடைய ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சரிடம் உறுதி கூறியிருக்கின்றார். ஒரு தொகை நிதியையும் கூட கையளித்திருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும், நிவாரண பணியில் அரசியல் அழுத்தங்கள் கிராம உத்தியோகத்தர் சங்கம் குற்றஞ்சாட்டியிருக்கின்றது. எனவே அண்மைய சில நாட்களாக நிவாரணப் பணிகளை கிராம சேவகர்கள் தங்களுடைய சுதந்திரமாக செய்ய அனுமதிக்கப்படவில்லை. அரசியல்வாதிகள் பல்வேறு அழுத்தங்கள் தங்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்றன என்று சொல்லி குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கிளிநொச்சியில் ஒரு கிராம சேவகர் தாக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் பார்க்க போகிறீர்கள். டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பொது போக்குவரத்து நிலைமைகள் சீராகும் என்று சொல்லி போக்குவரத்து அமைச்சு ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும், யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் விளையாட்டரங்கு வேண்டும் என்று சொல்லி நேற்று ஒரு தொகுதியினர் கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்தின் போது அரசாங்க அதிபரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விளையாட்டரங்கை நிறுத்துவதற்கான நீதிமன்ற கட்டாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த நிலையில் தற்பொழுது யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்க செயற்பாடுகளுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு வந்த விளையாட்டுத்துறை அமைச்சு உட்பட இங்குள்ள முக்கிய பிரமுகர்களுடன் இந்த உள்ளக விளையாட்டரங்குக்கான அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில இதனை எதிர்ப்பு தெரிவித்து ஒரு குழுவினர் நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு சம்பந்தமாக நீதிமன்றத்தால் கட்டாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தற்காலிகமாக இந்த வேலை திட்டங்களை நிறுத்தி வைக்கும்படி, எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், ஜனாதிபதி செயலணி ஸ்தாபிக்க தீர்மானம். எனவே தற்பொழுது பெருமளவு நிதிகள் நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கின்றது, பெருமளவு உதவிகள் வந்து கொண்டே இருக்கிறது. எனவே ஜனாதிபதி செயலகம் என்று சொல்லுகின்ற போது செயலணி ஜனாதிபதியினுடைய செயலணி ஒன்றை உருவாக்கி இந்த வருகின்ற நிவாரணங்களை உரியவாறு வினைத்திறனுடன் பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்தப்பட்டு செயற்படுத்துவதற்காக, அதாவது நிவாரணங்களை வழங்குவதற்கான முறைகேடுகள் இல்லாமல் நடத்துவதற்கான ஒரு செயலணியை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும், அனர்த்த நிதியை நிர்வகிக்க தேசிய குழு ஒன்று நியமிக்கப்பட போகின்றது. எனவே இதுவும் இது சம்பந்தமாகத்தான், அதாவது உதவி மற்றும் நிவாரண நிதிகளை உரியவாறு உரியவர்களுக்கு சென்றடைய சேரக்கூடிய வகையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையில் உயர் மட்ட தேசிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. எனவே இலங்கைக்கு கிடைக்கின்ற அனைத்து வெளிவிவகார நிதிகளையும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்திறனுடனும் நிர்வகிப்பதற்காக இந்த குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் அஸ்வெசும சம்பந்தமாக ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறீர்கள். மறக்காமல் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இடையில நீங்கள் நிறுத்தாமல் இறுதி வரை பாருங்கள். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளை கொண்டை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டிசம்பர் 16ஆம் தேதி பாடசாலைகள் ஆரம்பிக்க போவதாக நாடளாவிய ரீதியில் விடுமுறை வழங்கப்பட்டுள்ள பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. கல்வி அமைச்சின் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய பாடசாலை அதிபர்கள், தேசிய மற்றும் மாகாண அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்ட கூட்டத்தில் பின்வரும் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றது. அதன்படி அனைத்து தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அந்த தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதே போன்ற 16ஆம் தேதி அன்று திறக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், திறக்க முடியாத பாடசாலைகள் அதிபர்கள் மற்றும் மாகாண வலய கல்வி பணிப்பாளர்களுடைய தீர்மானத்தின்படி அதற்கான யோசனைகளை மேற்கொண்டு ஆரம்பிக்கின்ற திகதிகளை அறிவித்து அவர்களே அந்த திகதியை தீர்மானிக்கலாம் என்று சொல்லி இன்னொரு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிக்கும் பாடசாலைகளுக்கு வருட இறுதி விடுமுறை டிசம்பர் 23ஆம் தேதி வழங்கப்படும் என்று சொல்லியும், டிசம்பர் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் பாடசாலை சுத்தம், பராமரிப்பு, மீளமைப்பு, வெள்ள பேரழிவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை அடையாளம் காணல், அவர்களுக்கு தேவையான மனநல மற்றும் பிறநல திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்தல் அல்லது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு பரிந்துரை செய்தல் ஆகியவற்றை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் அந்த தீர்மானத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டு ஜனவரி 1 அன்று தொடங்கப்படும் கல்வியாண்டு தொடங்கியவுடன் 2025ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற, அதாவது ஓஎல் பரீட்சைக்கு தோற்றுகின்ற வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் தவணை பரீட்சை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. பிற வகுப்பு மாணவர்களுக்கு தவணை பரீட்சை நடத்த வேண்டுமா அல்லது வேண்டாமா என்பது அதிபர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியும், பரீட்சை நடத்தப்பட்டாலோ அல்லது நடத்தப்படாவிட்டாலோ அனைத்து மாணவர்களும் வகுப்பேற்றப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்லியும், ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையை எழுதி அண்மையில் இடைநிறுத்தப்பட்ட அந்த மிகுதி பாடங்களுக்கான கால அட்டவணையை அடிப்படையாக கொண்டு 2026ஆம் ஆண்டு ஆரம்பிக்கும் நாள் மற்றும் வருடாந்த கால அட்டவணைகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அதாவது நிறுத்தி வைக்கப்பட்ட பரீட்சைகள் எப்பொழுது நடக்கப்படும் என்று சொல்லி பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லியும் அந்த கல்வி அமைச்சில் நடத்தப்பட்ட இந்த கூட்டத்தில் பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபை உறுதியாக உதவி வழங்கும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த இதில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கோரத் மற்றும் ஐநா ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ என்பவர்களுக்கிடையில் சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு சந்திப்பின் போது இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முடிவுகளில் 4.5 மில்லியன் உதவி திட்டங்களை அந்த ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ விஜித கோரத்திடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதைவிட மேலும் பல்வேறு உதவி திட்டங்களை நியூயார்க் மற்றும் ஜெனீவாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக பெற்றுத் தருவதற்கான உறுதிமொழியையும் அவர் வழங்கியிருக்கின்றார். இந்த ஐக்கிய நாடுகள் சபையினால் வழங்கப்படுகின்ற உதவிகளின் கீழ் உணவு பாதுகாப்பு, வீடமைப்பு, குடிநீர், கல்வி, சுகாதாரம், விவசாயம் மற்றும் மீன்பிடி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று சொல்லியும் இதன் அடிப்படையில் பல்வேறு உதவி திட்டங்களை வழங்குவதற்கு இந்த ஐக்கிய நாடுகளினுடைய இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ உறுதி அளித்திருக்கின்றார். நிவாரணப் பொதிகளுடன் யாழ்ப்பாணத்துக்கு வந்த அமெரிக்கா விமானம். அமெரிக்கா விமானம் கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் வந்து இறங்கி இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பினரிடம், அதாவது இராணுவத்தினரிடம் பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கியிருக்கின்றது. இதன் பின்னர் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு அந்த அமெரிக்காவுடைய விமானத்தில் அமெரிக்காவுடைய விமானப்படை அதிகாரிகள் புறப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் நூடுல்ஸ் பொதிகள் மற்றும் பிரிமா மா பெட்டிகள் ஆகியவற்றை வழங்கியிருக்கின்றார்கள். இதன்படி யாழ் மாவட்டத்திற்கென 192 பிரிமா நூடுல்ஸ் பெட்டிகளும் 150 கோதுமை மா மூடைகளும் கையளிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை அனைத்தும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனிடம் விமானப்படை அதிகாரிகளால் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. நிவாரணப் பணிகளில் அரசியல் அழுத்தம் என்று சொல்லி கிராம சேவகர்கள் தற்பொழுது ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். கிராம உத்தியோகத்தர் சங்கம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. நிவாரணப் பணிகளின் போது அரசியல் அழுத்தங்கள் காணப்படுவதாக அந்த சங்கம் குற்றம் சாட்டியிருக்கின்றது. கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் சுமத்தியுள்ள குற்றத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்குகின்ற பணியில் கிராம உத்தியோகத்தர்கள் சுயாதீனமாக செயற்பட முடியவில்லை என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான கடமைகளில் ஈடுபடுகின்ற போது இவர்களுக்கு எதிராக சங்கம் சில நடவடிக்கைகளை எடுக்கும் என்று சொல்லி இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கம் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. நிவாரணப் பணிகளை சுயாதீனமாக மேற்கொள்வதில் கிராம உத்தியோகத்தர்கள் மீது பல்வேறு அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கு தேவை என்று சொல்லி நேற்று முன்தினம் சிலர் ஒரு கவன ஈர்ப்பு பேரணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நேற்று கவன ஈர்ப்பு அரசு அதிபரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் மீண்டும் அந்த உள்ளக விளையாட்டரங்கை தேவை என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட சிலர் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தின் போது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டில் பழைய பூங்கா வளாகத்தில் அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களால் நாட்டி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில பழைய பூங்கா மத்தியில் உள்ள விளையாட்டரங்கு அமைத்தல் உள்ளிட்ட அபிவிருத்தி பணிகள் என்ற பெயரில் நடைபெறுகின்ற சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் அண்மையில் இடைக்கால தடை ஒன்றை வழங்கியிருக்கின்றது. எனவே இந்நிலையில பழைய பூங்காவில் உள்ள விளையாட்டு அரங்கு தேவை என்பதை வலியுறுத்தி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் நேற்று பேரணி ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். எனவே சென்ட் ஜோன்ஸ் பொஸ்கோ ஆரம்ப பாடசாலை முன்பாக கூடிய இந்த போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக பழைய பூங்காக்கு சென்று அங்கிருந்து யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் இந்த மகஜரை கையளித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு சிலர் இந்த விளையாட்டரங்கை வேண்டாம் என்று சொல்கின்றார்கள், ஒரு சிலர் வேண்டும் என்று சொல்கின்றார்கள். எனவே இலங்கையில் என்னதான் செய்தாலும் அதற்கு ஒரு எதிர்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள பொது போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும் என்று சொல்லி போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த இவ்வாறான கால நீடிப்பு ஏன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது பல வீதிகள் தற்பொழுதும் மூடப்பட்டிருக்கின்றது, சில வீதிகள் தான் திறக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பாதைகள் திறக்கப்படாமைக்கான காரணம் அந்த பகுதிகளில் தொடர்ந்தும் மழைவீழ்ச்சி மற்றும் அந்த பாதைகள் தடைப்படுவதற்கான அந்த மண் சரிவுகள் போன்ற மண் சரிவுகள் மற்றும் பாதை பிளவுகள், அந்த பாறைகள் வீதியை மூடி இருப்பமை போன்ற காரணங்களால் அண்மையில் நடந்த மிகப்பெரிய பேரிடர் காரணமாக பல வீதிகள் இவ்வாறு மூடப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றை சீர் செய்ய உண்மையில் பல காலங்கள் செல்லலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதும் எதிர்வரும் 31ஆம் தேதிக்குள்ள இந்த பொது போக்குவரத்து அனைத்தும் ஓரளவுக்கு சீர் செய்யப்படும் என்று சொல்லி பொது போக்குவரத்து துறை அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது நடக்குமா என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஜனாதிபதி செயலணி ஒன்றை ஸ்தாபிக்கிறதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி செயலணி ஏன் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த சர்வதேச நாடுகளினுடைய அனைத்து பல்வேறு நாடுகளால் பல்வேறு உதவிகள் அரசாங்கத்துக்கு குவிந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த நிதிகளை கையாள்வதற்காகவும் இவற்றினுடைய பொறுப்பு கூறலுக்கும் எனவே பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் ஜனாதிபதி செயலணி ஸ்தாபிக்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார்.
இதேபோல் அனர்த்த நிதியை நிர்வகிக்கிறதுக்கு தேசிய குழு ஒன்று அமைக்கப்படும் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. அதிதீவிர வானிலை மற்றும் இலங்கையினுடைய கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்காக உலக நாடுகளிலிருந்து பல்வேறு உதவிகள் குவிந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த நிதியை நிர்வகிக்கிறதுக்கு பாதுகாப்பதற்காகவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையில் உயர்மட்ட தேசிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கைக்கு கிடைக்கின்ற அனைத்து வெளிநாட்டு நிதிகளையும் வெளிப்படைத்தன்மையாகவும் பொறுப்புக்கூறலுடனும் செயற்படுத்துவதற்காக இந்த தேசிய குழு நிர்வகிக்கிறதுக்கு திட்டமிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும சம்பந்தமான ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த மீளாய்வு தற்பொழுது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. அஸ்வெசும முதலாம் கட்டத்திலுள்ள பதிவு செய்தவர்கள், அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு பதிவு செய்தவர்கள் மற்றும் இந்த காலப்பகுதியில் அஸ்வெசும பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் மற்றும் பெறாதவர்கள், மேன்முறையீட்டுக்கு விண்ணப்பம் செய்தவர்கள் அனைவரும் உள்ளடங்கலாக ஒரு மிகப்பெரிய ஒரு மீளாய்வு ஒன்று நடத்தப்படும் என்று சொல்லி அஸ்வெசும நலன்புரிகள் சபையால் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த கருத்து தற்பொழுது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு உட்பட்ட காலப்பகுதியில் இந்த மீளாய்வு நடத்தப்படும் என்று சொல்லி இந்த அஸ்வெசும நலன்புரிகள் சபையால் ஒரு அறிவுறுத்தல் விடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அறிவுறுத்தல் தற்பொழுது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த பேரிடர் காரணமாக இலங்கை பூராகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காலப்பகுதியில் இந்த மீளாய்வுகளை செய்வதற்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்த காரணத்தால் இது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நீடிப்பு எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதுவரை இந்த காலப்பகுதிக்குள்ள தற்பொழுது பல்வேறு அரசாங்க செயலகங்களால் பல்வேறு வேறு வேறு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றது. எனவே சில அரசாங்க அரச பிரதேச செயலகங்களால் அறிவுறுத்தலுக்கு அமைய அந்த கிராம மட்ட உத்தியோகத்தர்களால் தற்பொழுது அந்த குடும்பங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அழைக்கப்பட்டவர்கள் ஒரு பாடசாலையை மையமாக வைத்து தற்பொழுது மீளாய்வுகள் செய்யப்படுகின்றது. சில இடங்களில் சில கிராம சேவகர் உத்தியோகத்தர்களால் அழைக்கப்பட்ட இந்த கிராம மக்கள் பிரதேச செயலகத்தில் இருந்து வருகின்ற உத்தியோகத்தர்களின் ஊடாக தற்பொழுது இந்த மீளாய்வு பணிகள் சில பிரதேச செயலக ரீதியில் நடைபெறுவதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. எனவே சில பிரதேச செயலகங்களில் இவ்வாறான நடைமுறைகள் தற்பொழுது பின்பற்றப்படவில்லை. சில பிரதேச செயலகர் பிரிவுகளில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. இதன்போது மக்களுக்கு குறும் செய்திகள் அனுப்பி அந்த மக்கள் கொண்டு வர வேண்டிய ஆவணங்களை அங்கு உறுதிப்படுத்திக் கொள்கின்றார்கள்.
குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த பிரதேச செயலகத்திலிருந்து அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டமைக்கமைய கிராம உத்தியோகத்தர்களால் அவர்களுக்கான குறுஞ்செய்தி அனுப்பப்படுகின்றது. அந்த குறுஞ்செய்தியில் QR number, உங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த முதலாவது பதவியில் வழங்கப்பட்ட QR number மற்றும் குடும்ப அங்கத்தவர்கள் ஒவ்வொருவருக்குமான NIC number. அநேகமாக சில இடங்களில் கணவன் மனைவிக்கு தான் NIC number இருக்கும், மற்ற அவர்களுடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருப்பார்கள். எனவே அவர்கள் இரண்டு பேற்றையும் NIC number இருந்தால் போதும். அதே போல் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தால் அவர்களுடைய NIC நம்பர்களையும் அந்த NICக்குரியவர்களுடைய அந்த படத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இதைவிட குடும்ப அட்டை கொண்டு வர சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் வங்கி கணக்கையும் அங்கு கொண்டு வருமாறு அவர்கள் அந்த SMS குறும் தகவலை அனுப்பியிருக்கின்றார்கள். BOC, NSV, peoples bank போன்றவற்றுடைய அந்த வங்கி இலக்கங்கள் இந்த இடத்துல முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று வங்கிகளையும் தவிர்ந்த ஏனைய வங்கிகள் குறிப்பிடப்படவில்லை. இதைவிட மின்சார கணக்கு இலக்கம் மற்றும் தங்களால் வழங்கப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்குரிய தொலைபேசி, மறந்து விடாதீர்கள், உங்களுடைய அந்த தொலைபேசி இலக்கத்தை கொண்டு போகக்கூடாது, அந்த தொலைபேசி இலக்கத்துக்குரிய தொலைபேசி கொண்டு போக வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்குதான் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அவர்கள் அந்த அனுப்புகின்ற அந்த கோட் நம்பர் வரும். எனவே அதை வைத்துக்கொண்டு மீளாய்வு செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த 5 ஆவணங்களையும் நீங்கள் மீளாய்வுக்கு உங்களை வரச் சொல்கின்ற இடத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். மீண்டும் அந்த மீளாய்வுக்கு கொண்டு வர வேண்டிய ஆவணங்களை கூறி வைக்க விரும்புகின்றேன். QR number, குடும்ப அங்கத்தவர்கள் அனைவருக்கும் உள்ள NIC number, மற்றது குடும்ப அட்டை, வங்கி கணக்கு இலக்கம், அதாவது வங்கி கணக்கம் BOC இருந்தால் BOC, NSV இருந்தால் NSV, peoples பேங்காக இருந்தால் பீப்புள்ஸ் பேங்க் இலக்கம், அடுத்தது அந்த ஐந்தாவதாக மின்சார இலக்கம், ஆறாவதாகத்தான் தொலைபேசி இலக்கத்துக்குரிய தொலைபேசியை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனவே மாறி நீங்கள் தொலைபேசி இலக்கத்தை ஒரு துண்டில் குறித்து கொண்டு அந்த தொலைபேசியை உங்களுடைய கணவரிடமோ அல்லது உங்களுடைய வீட்டுக்காரரிடமோ ஒப்படைத்துவிட்டு நீங்கள் சென்றால் எனவே அந்த மீளாய்வு நடத்துவதற்கு சிக்கல்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். எனவே நீங்கள் அதற்கான அந்த தொலைபேசி இலக்கத்தையும் எடுத்துச் செல்கின்ற போது உங்களுக்கான மீளாய்வு பணிகள் சிறப்பாக இடம்பெறும். எனவே இந்த மீளாய்வு கூட்டத்தில் என்னென்ன அவர்கள் கேட்பார்கள், அந்த மீளாய்வுகளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக மிக விரைவில் நாங்கள் இன்னொரு காணொலி போட போகின்றோம். எனவே நீங்கள் அந்த காணொலியில் இது சம்பந்தமான மேலதிக விவரங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.